எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ வந்து நம்ம வந்து யமகண்ட வேலை தான் பார்க்க போகிறோம். இது வந்து கேது வேலை, அதுதான் யமகண்ட வேலை. ஆனால் யமகண்ட வேலையில் சில நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம் அப்படின்லாம் சொல்கிறா. அதெல்லாம் நீங்கள் பெரியவாள்கிட்ட ஜோசியர்கள்ட்ட கேட்டுக்கோங்க. ஆனால் நான் வந்து யமகண்டம் பார்க்குறது மட்டும்தான் சொல்ல போகிறேன். யமகண்டத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது கேது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது பாம்போடைய தலையும் உடம்பு வந்து மனிதனுடைய உடலுமா இருக்கும். அதுதான் வந்து கேது. அவர் வந்து ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவாள். சில பேருக்கெல்லாம் கேது தசை நடக்கும்போது, முக்கால்வாசி கேது தசை நடக்கும்போது அவள் வேலையை விட்டுருவா அப்படின்லாம் சொல்லுவாள். ஏன்னா அவர் ஞானத்தை மட்டுமே போதிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேது தசை நடக்கும்போது அவளுக்கு ஞானம் வருமா. அப்புறம் சில ஜோசியர்கள் சொல்கிறா 12ல் கேது இருந்தால் அவளுக்கு மறுபிறப்பு கிடையாது அப்படிலாம் சொல்கிறா. பட் அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் ஜோசியர் கிடையாது. இருந்தாலும் காதில் விழுந்த செய்திகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். கேதுவுக்கு வந்து தெய்வம் வந்து விநாயகர்னு சொல்லுவாள். இப்போ ராகுக்கு வந்து துர்க்கையை சொல்கிற மாதிரி கேதுக்கு வந்து விநாயகர் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் அவர் வந்து சாஃப்டாக இருப்பார் கேது அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இப்போ கேதுவோட காலம்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது யமகண்ட வேலை. இது எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா உங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கும். ரிவர்ஸில் வரும். வியாழன், புதன், செவ்வாய், திங்கள், ஞாயிறு, சனி, வெள்ளி, இப்படி 7 நாளும் வந்துடும். இப்போ வியாழக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு காலம்புற 6லேருந்து 7:30 மணி வரைக்கும் யமகண்டம். திருப்பி அடுத்தது பாருங்கள், புதன்கிழமை 7:30லேருந்து 9, செவ்வாய்க்கிழமை 9 to 10:30, திங்கக்கிழமை 10:30லேருந்து 12, ஞாயிற்றுக்கிழமை 12லேருந்து 1:30, சனிக்கிழமை 1:30லேருந்து 3, வெள்ளிக்கிழமை 3 to 4:30. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்படி வியாழக்கிழமையிலேருந்து நீங்கள் ரிவர்ஸில் படிச்சுன்னு வரணும். நீங்கள் சொல்லி பார்த்துக்கும்போது இப்படி சொல்லி பார்த்துக்கலாம். வியாழன், புதன், செவ்வாய், திங்கள், ஞாயிறு, சனி, வெள்ளி. முதல்ல மனப்பாடம் பண்ணும்பொழுது இப்படித்தான் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் இது வியாழக்கிழமை இல்லையா, ஃபஸ்ட்டு 6 7:30, 7:30 9. இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. இப்போ நீங்கள் திங்கக்கிழமை அன்றைக்கி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, வியாழன், புதன், செவ்வாய், திங்கள் இப்படி வச்சுக்கணும். 6 7:30, 7:30 9, 9 10:30, 10:30 12 அப்படி சொல்லிடலாம். நீங்கள் எந்த கிழமையை எடுத்துக்கிறீங்களோ அந்த கிழமைக்கு விரல் விட்டுக்கோங்க. விரல் விட்டுட்டு முதல்ல அப்படித்தான் பழகிக்க முடியும். முடிஞ்ச பழகிண்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்குன்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. வியாழன், புதன், செவ்வாய், திங்கள், ஞாயிறு. 6 7:30, 7:30 9, 9 10:30, 10:30 12, 12 1:30. இப்படி இப்போ 12லேருந்து 1:30 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி யமகண்டம். இப்படித்தான் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படி பண்ணலாம், அப்புறம் உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். அப்புறம் விரல்லாம் தேவையில்லை, நீங்களே சொல்லிடுவாங்க. இதுதான் யமகண்டம் பார்க்குறதுக்கான ஒரு சுலப வழி. கேதுவுக்கு இப்போ ஒரு தமிழில் ஸ்லோகம் இருக்குது. அது நம்ம என்ன இந்த சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கோ. கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது எதுக்குன்னா, சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு அக்கம் பக்கத்தோட ஏதாவது ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்கும், வீட்டுக்குள்ளே இருக்கிறவளோட சண்டை வந்துகிட்டே இருக்கும், அப்புறம் கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த லாயர், இந்த ஜட்ஜு அந்த மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு இருப்பா இல்லையா அவ, இந்த மாதிரி இருக்கிறவாள்லாம் இந்த கேதுவோடைய ஸ்லோகத்தை சொல்லும்போது அவளுக்கு அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அதுக்கு நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கலாம். இப்போ பார்த்தோம்னா இந்த ஸ்லோகத்தை டெய்லியே கூட சொல்லிகிட்டு இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை நாங்கள் கிழமை வாரியாக அந்தந்த கிரகத்துக்குள்ளதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரியும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ 7 நாள் தானே இருக்குது, இப்போ இவங்க 2 பேருக்கும் எந்த கிழமையில சொல்கிறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். இப்போ இதை கேதுவுக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையை ஒதுக்கியிருக்கா, ராகுவுக்கு செவ்வாய்க்கிழமையை ஒதுக்கியிருக்கா. அதனால் இந்த கேது ஸ்லோகத்தையும் ஞாயிற்றுக்கிழமையை சூரியனுக்கு சொல்லும்போதே சேர்த்து சொல்லலாம். எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் வந்து அடுத்தடுத்த கிரகங்களுக்குள்ள ஸ்லோகங்கள்லாம் கூட உங்களுக்கு தமிழ் படுத்தி போடுறேன். இதே கேது இன்னொரு ஹாஃபும் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு டைப் பண்ணி போட்டுடுறோம். அதுலேருந்து நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. கேது வந்து ஞானத்துக்கு, மோட்சத்துக்கு, எல்லாத்துக்குமே அவர் வந்து அதிபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவார் நவகிரகத்தில். அதனால் நீங்கள் எல்லோரும் அதில் பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க.